வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னங்க? மனைவி குளியலறையில் இருந்து என்னங்க என்று அழைத்தால் பல்லியை அடியுங்க என்று அர்த்தம். சாப்பிடும் உணவகத்தில் என்னங்க என்றால் பில்லை கட்டுங்கள் என்ற அர்த்தம். கல்யாண வீட்டில் என்னங்க என்றால் தெரிந்தவர் வந்திருக்கிறார் என்ற அர்த்தம். துணிக்கடையில் நின்று என்னங்க என்றால் தேடிய புடவை கிடைத்து விட்டது என்ற அர்த்தம். வண்டியில் செல்லும் போது என்னங்க என்றால் பூ வாங்க வேண்டும் என்ற அர்த்தம். மருத்துவமனை சென்று என்னங்க என்றால் மருத்துவரிடம் என்ன பேச வேண்டும் என்ற அர்த்தம். வெளியே பார்த்து என்னங்க என்றால் அறியாத ஆள் வாசலில் என்ற அர்த்தம். பீரோவின் முன்னின்று என்னங்க என்றால் பணம் வேண்டும் என்ற அர்த்தம். சாப்பாட்டை எடுத்து வைத்து என்னங்க என்றால் சாப்பிட வர்றியா என்ற அர்த்தம். கண்ணாடி முன்னிலையில் என்னங்க என்றால் நான் அழகாக இருக்கிறேனா என்ற அர்த்தம். நடக்கும்போது என்னங்க என்றால் என் விரலை பிடித்துக்கொள் என்ற அர்த்தம். கடைசி மூச்சின் போது என்னங்க என்றால் என்னையும் அழைத்துச் செல்லுங்கள் என்ற அர்த்தம். என்னங்க என்ற வார்த்தை இல்லை என்றால் எல்லாம் போனது என்ற அர்த்தம். அவனல்லாமல் அந்த அணுவும் அசையாது. இவ்வுலகில் இவளின்றி இவ்வுலகமே இராது. நன்றி, வணக்கம்.